Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான பரபரப்பான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கிட்ட கைங்களமாக வசமாக தர்மலிங்கம் வந்து சிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தர்மலிங்கம் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம ஆதிக்கிட்ட மாட்டிடக்கூடாது. முதல்ல வந்து அவர் தமிழை அழைச்சிட்டு போனார்ல, அந்த அவரோட ஆளை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இங்கே பாரு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ முதல்ல வந்து இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடு. இந்த நீ கேட்ட காசு ரெண்டு லட்ச ரூபா வச்சுருக்க, இதுக்கப்புறமும் வந்து நீ அசால்ட்டாக நினைக்காத. ஆதி வந்து ரொம்ப மோசமாக கோவக்காரன், அவன் மட்டும் வந்து நிச்சயமாக வந்து சாரதாவை தான் இதை பண்ணலைங்கிற விஷயத்த வந்து அவன் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருப்பான். இதை நான் தான் பண்ணேன்னு அவனுக்கு தெரியக்கூடாது. அந்த தெரியறதுக்குள்ளே நீ ஊரை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னண்ணா இவ்வளோ தூரம் பயப்படுறீங்க, ஆதி அந்தளவுக்கு வந்து கெத்தான ஆளா என்ன அப்படிங்கிறப்ப, நான் சொல்கிறத சொன்னால் அதை கேளு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஆராய்ச்சி பண்ணாத, முதல்ல இங்கேருந்து கிளம்பி போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையில் காசு கொடுக்குறதப்ப வந்து கரெக்டாக அந்த காரு பின்னாடி இருந்து செம மாதம் வந்து ஆதி வந்து என்ட்ரி ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து ஆதி பார்த்ததை வந்து கவனிக்காமல் காரில் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அப்பாடா நமக்கு காசு வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம ஆதி ஏன் பார்க்க போகிறோம், நம்ம வந்து அவன் நம்மளை கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ளே எப்படியோ ஜாலியாக ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வந்து காசை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு திரும்புகிறாங்க. திரும்பி பார்த்தா ஆதியை வந்து நேருக்கு நேர் பார்க்குறாங்க. ஆதி வந்து எதுவும் அடிக்கலை, திட்டலை, சாஃப்டாக வந்து அப்படியே கண்ணை பார்த்துக்கிட்டே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோவமாக கையை வந்து முறுக்குறாங்க. என்னப்பா என்னை பற்றி அன்றைக்கி நான் அடித்தேன்ல அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, இப்போ நீ வந்து மரியாதையாக உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, ஒரே முடிவு தான், உன்னை நான் போனால் போதுன்னு விட்டுருவேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்க நான் உன்னை தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் தயவு செஞ்சு என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆதி காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் தர்மலிங்கம் தான் வந்து காசு கொடுத்தாங்க. காசு கொடுத்துட்டு வந்து தமிழை நல்லபடியாக பார்த்துக்க சொன்னாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு. அதுக்கப்புறமா வந்து நான் விட்டுற சொன்னாங்க. இதில் வந்து உங்கள் அம்மா பேரை வந்து சொல்லியே ஆகணும்னு அவர் தான் வந்து கட்டாயப்படுத்தினாங்க. அப்போ தான் வந்து அவர் போட்ட திட்டம் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் இனிமேல் வந்து நான் உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டோன்னே காலில் விழுந்து கெஞ்சினோன்னா ஆதி வந்து போனா போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. விட்டதுக்கப்புறமா கோவத்தோடு வந்து ஆதி, தர்மலிங்கம் நீ ஆடி நான் பார்த்து முடிச்சிட்டேன்ல, இனிமேல் நான் ஆட போகிற ஆட்டத்தில் வந்து நீ எப்படி வந்து அலற போகிறேன்னு பாரேன். ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நீ வந்து பயந்து பயந்து என்கிட்ட வந்து தயவு செஞ்சு இனிமேல் தெரியாமல் பண்ணிட்டேன், என் குடும்பத்தில் வந்து யார்கிட்டையும் வம்பிழுக்க மாட்டேன்னு என் காலில் உள்ள வைக்கல, என் பேர் ஆதி கிடையாதுன்னு மாசாக வந்து பேசுகிறாங்க. அதோட முடியுது.